வணக்கம் வாடிக்கையாளர்களே, இது உங்கள் சேனல் veedu veettumanai santhai. So ஒரு பெஸ்ட்டான ஒரு வீட்டை தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இந்த வீடு உங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டம். ஸோ நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து நிறைய அப்டேட்டு கிடைக்கும். இந்த வீட்டுடைய லேண்டுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் நமக்கு 1100ல் வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டுடைய ஃபேஸிங்னு சொல்லி பார்த்தோம்னா நமக்கு சவுத்து பார்த்த மாதிரியான ஒரு வீடு இது. ஸோ ரொம்பவே வந்து உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும் எந்தளவு வந்து நல்ல டிசைனில் உங்களுக்கு இந்த வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் எல்லாம் அமைஞ்சிருக்குன்றது. ஸோ ஒன் பை ஒன்னாக அந்த வீடியோவை பாருங்கள். பார்க்குறப்போ உங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தெரியும். நல்லா ஸ்பேசியஸாக இருக்கிற மாதிரியான ஒரு போர்ட்டிகோ வித் உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் வெளியே நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த வீட்டுக்குள்ளே நம்ம போய் பார்க்கலாம். ரொம்பவே வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு டிசைனில் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரக்சரல் எல்லாமே அமைஞ்சிருக்கு. ஸோ வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த வீட்டை பொறுத்தளவு 95%க்கு மேலே ஒர்க்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஒர்க்கு தான் இருக்குது, க்ளீனிங் ஒர்க் மட்டும்தான் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த வீட்டை நீங்கள் உடனே ஆக்குபை பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம். இந்த வீட்டுடைய லொக்கேஷன், இதோடைய ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே நான் பிறகு சொல்கிறேன். இந்த வீட்டுடைய ஃபேஸிங் வந்து சவுத் பார்த்த மாதிரியான ஒரு வீடு, நல்ல ஒரு அருமையான வீடுன்னு கூட சொல்லலாம். இதுவுமே கூட உங்களுக்கு ஒரு 2 BHK வீடு தான். இந்த மாதிரியான ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இந்த வீடு கிடைக்கிறது கஷ்டம். லொக்கேஷனை நான் வீடியோடைய எண்டில் சொல்கிறேன். நல்லா உங்களுக்கு பெரிய ஹால், அதுவும் இல்லாமல் உங்களுக்கு கிச்சன், பெட்ரூம்ஸ் எல்லாமே இந்த வீட்டில் இருக்குது. நல்லா ஏர் ஃப்ளோக்கு வந்து நம்ம விண்டோஸும் கொடுத்துருக்கோம். ஒன் பை ஒன்னாக நீங்கள் பாருங்கள், பார்க்குறப்ப உங்களுக்கு ஐடியா வரும். இப்போ நம்ம ஒன் ஆஃப் ஒரு மாஸ்டர் பெட்ரூமை பார்க்க போகிறோம். இந்த பெட்ரூமை பொறுத்தளவு நல்ல ஒரு பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பெட்ரூம்னு கூட சொல்லலாம். இங்கேயும் நமக்கு 2 விண்டோஸ்ன்றது கொடுத்துருக்கோம் ஏர் ஃப்ளோக்காக. ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா வீட்லேயுமே மோஸ்ட்லி வந்து 2 விண்டோஸ்ன்றது கட்டாயம் இருக்கும். எதுக்கு அப்படின்னா ஏர் ஃப்ளோ எந்தளவு இருக்கோ அந்தளவு வந்து நமக்கு ரொம்பவே வந்து நம்மளுடைய உடல் ஆரோக்கியன்றது இருக்கும். அதே மாதிரி நம்ம செல்ஃபு, லாஃப்ட் ஏரியா எல்லாம் கொடுத்துருக்கோம். இதுவுமே கூட உங்களுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு 1 வீக்குள்ளே ஒர்க் எல்லாமே ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிரும். நீங்கள் அதுக்குள்ளே நீங்கள் வீட்டை நேரில் வந்து பார்க்கணும், புக் பண்ணணும்னாலும் தாராளமாக பண்ணிக்கலாம். இது ஒரு டாய்லெட் உங்களுக்கு. இதில் வந்து நம்ம வந்து நீங்கள் உங்களுக்கு கேட்குற மாதிரி நம்ம வெஸ்டர்ன் கிளாஸோடோ இல்லை அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இன்கேஸ் இந்தியன் கிளாஸ் செட் வேணும்னாலும் நம்ம இதில் வந்து வெஸ்டர்ன் கிளாஸ் செட் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு காமன் டாய்லெட்டில் வேணால் நம்ம அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நீங்கள் கட்டாயம் வந்து இந்த வீட்டை வந்து விசிட் பண்ணணும்னா இப்போவே உடனே நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் இந்த வீட்டுடைய லொக்கேஷன் எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணுறோம். இது ஒரு காமன் டாய்லெட். இது உங்களுக்கு இந்தியன் கிளாஸ் செட்டில் வந்து பண்ணது. இங்கேயும் கூட உங்களுக்கு 7 ஃபீட் வரைக்குமே வந்து டைல் பதிச்சிருக்கும். அதுவும் இல்லாமல் இங்கேயும் கூட உங்களுக்கு ஷவர் கீசர் எல்லாத்துக்கான ப்ரொவிஷன் வந்துடுது.
இது ஒரு ஒன் ஆஃப் the ஒரு செகண்ட் பெட்ரூம்னு கூட சொல்லலாம். இந்த பெட்ரூமும் உங்களுக்கு ரொம்பவே வந்து ஸ்பேசியஸாக இருக்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். இங்கேயும் கூட உங்களுக்கு செல்ஃப் ப்ரொவிஷன் எல்லாம் கொடுத்துருக்கோம். லாஃப்ட்டுமே இருக்குது. ஒன் பை ஒன்னாக அந்த வீட்டுடைய கம்ப்ளீட் டீட்டெயிலை நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே சொல்கிறேன். நம்மளுடைய veedu veettumanai santhai YouTube சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கட்டாயம் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளுடைய வீடியோஸ் எல்லா வீடியோஸுமே நீங்கள் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்பவே வந்து உதவிகரமாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அந்த வீட்டுடைய கிச்சனை பார்க்குறோம். இந்த கிச்சனை பொறுத்த நல்ல ஒரு பெரிய சைஸில் இருக்கக்கூடிய கிச்சன்னு கூட சொல்லலாம். இதுவுமே கூட நல்லா உங்களுக்கு செல்ஃப் ப்ரொவிஷன், லாஃப்ட் ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்கோம். ரொம்ப வந்து ஒரு நல்ல ஒரு வீடுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய எல்லா உங்களுக்கு ப்ரொவிஷன்ஸ், எல்லா அம்யூனிட்டிஸுமே உங்களுக்கு ரொம்ப வந்து ஸ்பேசியஸாக இருக்கிற மாதிரி தான் நம்ம கொடுத்துருப்போம். ஸோ கட்டாயம் நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நான் சொன்ன மாதிரி 95% ஒர்க்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 1 வீக்கில் வந்து ஃபுல் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் இப்போ கூட நீங்கள் வந்து வீடியோவை பார்த்துட்டு உடனே நீங்கள் வீடியோ பார்க்குறதுனால எங்களுக்கு கால் பண்ணுங்கள், நாங்களே உங்களுக்கு கூட்டிகிட்டு போய் காட்டுறோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோடைய கம்ப்ளீட் டீட்டெயிலாக அந்த வீடியோடைய எண்டில் நான் சொல்கிறேன்.
திருச்சி panjapur பேருந்து நிலையத்துக்கும் நம்ம ஏர்போர்ட் திருச்சி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கும் திருச்சி KK நகர் இந்த 3 பகுதியை இணைக்கும் மத்திய பகுதியில் நம்மளுடைய திருச்சி அவுட்டர் ரிங் ரோடு, அதாவது ரிங் ரோடுன்னு சொல்லக்கூடிய 5 மாவட்டங்களுடைய NH தேசிய நெடுஞ்சாலைகளை இணைக்கக்கூடிய ரிங் ரோடு மேல் அமைந்த நம்முடைய CKP castle சைட்டினுடைய பிரம்மாண்டமான துவக்க விழா வரும் ஞாயிற்றுக்கிழமை 23ஆம் தேதி நவம்பர் மாதம் நடைபெற உள்ளது. இந்த சைட்டில் உங்களுக்கு டோட்டலாக உங்களுக்கு 91 பிளாட்ஸ் தான் இருக்குது. உங்களுடைய கனவு மனை வேண்டும்னாக்கா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மனையுடைய ஸ்டார்டிங் விலை 2399லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஆன் ரிங் ரோடில் ஃபஸ்ட்டு சைட்டு panjapur பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அது நம்ம சைட்டு தான். கிறிஸ்டல் கிளியர் டாக்குமெண்ட் 75 இயர்ஸுக்கு தரோம். அது மாதிரி இதில் இருக்கக்கூடிய சைட்டுமே கிறிஸ்டல் கிளியர் தான். வேறு என்ன நம்மளுக்கு வேணும்? உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிளாட்டை கனவு மனையை புக் பண்ணிக்கிங்க.
உங்க பாடி இம்ப்ரூவ் ஆகிற மாதிரி இங்க panjapur பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்க பிளாட் வாங்கினீங்கன்னா உங்க லைஃபும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுங்க. நம்ம சிகேபி கேஸ்டல் சைட்டு பார்த்தீங்கன்னா பஞ்சப்பூர்லேருந்து 9 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ங்க. 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல பார்த்தீங்கன்னா வெறும் கமர்ஷியல் ஏரியா தாங்க, கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி தாங்க. கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி ஏன் சொல்றேன்னாங்க, அங்கிட்டு குளம் குட்டை தாங்க இருக்குங்க. ஆனா அதுக்கு அங்கிட்டு நம்ம 9 கிலோமீட்டர்ல நம்ம சைட் தான் மொதல் சைட்டுங்க. நம்ம சைட்டோட சிறப்பம்சத்தை பத்தி பேச போறோங்க. நம்ம சைட்டோட சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா 30 அடி 40 அடி பர்மனன்ட்டு சிமெண்ட் ரோடு போட்டு கொடுக்குறாங்க. ஒவ்வொரு பிளாட்டுக்கும் இண்டிவிஜுவல் டேப்பு மரக்கண்ணட்டு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் 3 phase EB line street லைட்டும் கொடுக்குறாங்க. இந்த சைட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியணும்னா ஸ்கிரீன் நம்பருக்கு கால் பண்ணுங்க.
இந்த வீட்டுடைய Land Area வந்து எக்ஸாக்டாக 1200. இந்த வீட்டுடைய பில்டப் வந்து 1100. இந்த வீட்டுடைய ஃபேஸிங் வந்து சவுத் ஃபேஸிங், அதாவது தெற்கு பார்த்த மாதிரியான ஒரு வீடு. இந்த வீட்டை நீங்கள் நேரில் வந்து பார்க்கணுன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு வீட்டை வந்து நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு முடிச்சு தரோம். இந்த வீட்டுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 55 லட்சம். ஸோ இந்த மாதிரியான ப்ரைஸில் உங்களுக்கு அதுவும் கார்ப்பரேஷன் லிமிட்டில் இந்த மாதிரி வீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இப்போவே நீங்கள் கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஆன்லைன் புக்கிங்ஸும் நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஜஸ்ட்டு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் ஆன்லைன் புக்கிங் பண்ணணும்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம டீமில் உங்களுக்கு என்ன ப்ராசஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ரெகுலர் அப்டேட்டுக்கு நம்ம veedu veettumanai santhai YouTube சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீட்டுடைய லொக்கேஷன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்ம மேல வாளாடியில் இருக்கக்கூடிய அக்ரஹாரத்துக்கு அப்படியே நியர்பையில் தான் அந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. உங்கள் கனவு இல்லம் எங்களுடன் சாத்தியமாகும். ஸோ எங்களுடைய தாரக மந்திரத்திற்கு ஏற்ப உங்களுடைய கனவு இல்லம், கனவு மனையெல்லாம் எங்களுடன் சாத்தியமாகும். கட்டாயம் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இமிடியேட்டாக நீங்கள் இந்த வீட்டை புக் பண்ணுங்கள். Thank you so much. நம்மளுடைய ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம் பேஜஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க.